வணக்கம் நண்பர்களே, உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த சிப்ஸ் எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிப்ஸுங்க சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் பக்கத்தில் நின்றுக்கிட்டு எடுத்து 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 சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேங்க. ஏன்னா வந்து சுட சுட சாப்பிட பார்த்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பக்கத்துலேயே நின்றுக்குவோங்க. நின்றுக்கிட்டு அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு வரும் பாருங்கள். அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மாவு தன்மையாக வரும். அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறாங்கன்னு மட்டும் பாருங்களேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இதோட வேலையே வந்து ஈஸி தான். உருளைக்கிழங்கு வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சு எடுத்துட்டாங்க. தோல் அதோட மாவுலாம் வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவாங்க. அதில் ஒரு சிட்டிகை கேசரி பவுட்ரு போட்டுக்குவாங்க. உப்பு மிளகாய் தூள் போட்டுக்குவாங்க. அரிசி மாவு போட்டுக்குவாங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு வேலையே. அப்படியே போட்டு எல்லாத்தையும் பெரட்டி எடுத்து அப்படியே இந்த எண்ணெயில் வாரி போடுவாங்க பாருங்கள். அப்படியே எண்ணெய் அப்படியே நாலா பக்கமும் அப்படியே தெளிக்குங்க. தெளிக்க பார்த்து பக்கத்தில் நிற்க முடியாது. நான் பக்கத்தில் தான் நிற்பேன். நம்ம மேலெல்லாம் அந்தளவுக்கு படாது, படாத அளவுக்கு நிற்பேன். அப்படியே எடுத்து சுட சுட சாப்பிட பார்த்து அதோட டேஸ்ட் இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. சிப்ஸுக்குன்னு வர கிழங்கு எடுத்துங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸுக்குன்னு வர கிழங்கை எடுத்து குச்சி குச்சியாக சீவி எடுத்துக்கங்க. அதுக்குன்னு இப்போ வந்து காய்கறி கட்டுறதுலேயே வந்து குச்சி குச்சியாக சீவுறதுக்கு கட்டு இருக்குது. அதில் வந்து சீவி எடுத்துங்க. சீவி எடுத்ததுக்கப்புறம் இந்தமாரி நான் சொன்ன நாம் வந்து இந்த வீடியோ வந்து எக்கச்சக்கமான வீடியோ போட்டிருக்கிறோம். போயிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்கிறேன். போய் பார்த்தீங்கன்னா தெளிவாக நாம் வந்து சொல்லியிருப்போம். நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் கடை பக்கமே போக வேணாம். கடையிலலாம் வந்து வாங்குறதே தேவையில்லை. நம்ம கம்பெனியில் சுத்தமாக தான் தயார் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து ரீஃபண்ட் ஆயிலையும் தயார் பண்ணுவாங்க, பாம் ஆயிலையும் தயார் பண்ணுவாங்க. எல்லாம் வந்து சுத்தமான எண்ணெயில் தான் தயார் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் வெந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் வந்து உடச்சி விடணும். உடச்சி விடலைன்னு வச்சுக்கிங்களேன், எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதனால் வந்து உடச்சி விட்டால் தான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்களேன், இன்னும் ஒரு மொத்தத்துக்கு ஒரு 20 நிமிஷம் தாங்க. 20 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு சிப்ஸு ரெடி ஆகிடும். இந்த கிழங்கு சீவி தண்ணியில் ஊறிக்கிட்டு கிடக்கிறதுக்கு தான் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும். மற்றபடி வந்து சிப்ஸு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிறதுக்கு குறைஞ்சது 20 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா சாப்பிட்டா தொட்டாலே ஒட்டையிற அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு பாருங்கள், இப்போ சிப்ஸு வந்து ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸு. ஸ்வீட் ஸ்டால்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சிப்ஸுன்னு தனியாக பாக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் இப்போ போனீங்களா, ஸ்வீட் ஸ்டாலுக்கு போனீங்கன்னா கூட நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னா நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க சாப்பிட்றது, டேஸ்ட்.